Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் காரசாரமான மொறுமொறுப்பான கடலைப்பருப்பு வச்சு பக்கோடா தான் செய்ய போகிறேன். இந்த பக்கோடா ஸ்பைசியாக நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல மொறுமொறுப்பாகவும் இருக்கும். நீங்கள் இதை கன நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். உங்களோட வீட்டில் யாரும் விசிட்டர்ஸ் வரண்டாலும் சரி, நீங்கள் ஈவினிங் ஸ்நேக்காண்டாலும் சரி, ஒரு டீயை போட்டு வச்சு இதை சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பக்கோடா செய்கிறதுக்கு ஒரு அஞ்சூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற போட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கிறேன். ஒரு ஒன் ஹவர் விட்டு தண்ணியை நல்லா வடிய வச்சு எடுத்துருக்கிறேன். பாருங்கள், அப்படி நைச்சாலே ரெண்டாக உடையும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது கண்ணேரம் ஊற விட தேவையில்லை. இதை இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு கொர கொரப்பாக அடித்து எடுக்கணும். இப்படி வடிதட்டில் போட்டிங்கன்னா குயிக்காக தண்ணி வடிஞ்சிடும். தண்ணி இருந்துன்னு சொன்னால் கொஞ்சம் களிமாக இருக்கும். தண்ணியை நல்லா வடிய விட்டுடுங்க. இப்போ கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிடுங்க. பாருங்கள், கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். இது ஒரு ரெண்டு மூணு தரம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிடுங்க. தண்ணி இல்லாதால பாருங்கள், நல்லா திக்காக வந்திருக்குது. தண்ணி உடந்திங்கன்னா த இதாக இருக்குதும், களிமாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ தண்ணியை வடிய வைக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு நல்லா வரும் பக்கோடா. பாருங்கள், இப்படி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இஞ்சி பூண்டை ஸ்க்ரப் பண்ண போகிறேன். ஸ்க்ரப்பரால் நீங்கள் கடலைப்பருப்போடையும் சேர்த்து அரைக்கலாம், இல்லை சின்ன சின்னதாக கட் பண்ணியும் போடலாம். நான் ஸ்க்ரப் பண்ணி போட்டிருக்கிறேன். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசமும் நல்லா இருக்கும். இப்படி பண்ணி போட்டிங்கன்னா அதுக்காகத்தான் இப்படி போட்டிருக்கிறேன். இப்போ இஞ்சியை ஒரு துண்டு எடுத்து நான் அதில் முக்கால் வாசை ஸ்க்ரப் பண்ணி போட்டிருக்கிறேன். பாருங்கள், சின்ன துண்டு தான் மிச்சமாக இருக்குது, அது அவ்வளவும் காணும். இப்போ பூண்டையும் ஸ்க்ரப் பண்ணி போட போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு போடுங்க. உங்களுக்கு காரமெல்லாம் தேவையான அளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க. கூட வேணுமென்றால் கூட போடலாம், இல்லை உரைப்பு சாப்பிடாதாக்கள் கொஞ்சம் குறைச்சியும் போடலாம். நான் கொஞ்சம் மீடியம் அளவில் போட்டிருக்கிறேன் உரைப்பு. இப்போ ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ தேவையான பொருட்களை மிக்ஸ் பண்ணுவோம் அதோட சேர்த்து. பெருங்காயம் போட்டிருக்கிறேன். ஏன் பெருங்காயம் போடுறேன்னா கடலைப்பருப்பு சரியான வாயுவென்று சொல்லுவாங்க. பெருங்காயம் போட்டிங்கன்னா நல்ல வயிறு நோகாது, நல்லா இருக்கும், சமிபாட்டுக்கும் நல்லம். இப்போ சில்லி ஃப்ளெக்ஸ் வெட்டுத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. இப்போ காய்ந்த மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். அதுவும் தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. நான் ஒரு கொஞ்சம் போட்டிருக்கிறேன் உரப்புக்கு ஏற்ற மாதிரி.
அது பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் போட்டால் காணும் இதுக்கு. அடுத்தது வந்து கருவேப்பிலையும் ஒனியனும் சின்ன சின்னதாக கட், கருவேப்பிலையே முழுசாக போட்டுக்கிறேன். ஒனியனை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். முழுசாகவும் போட்டிருக்கேன், சின்ன ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியும் போட்டிருக்கிறேன், மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கிறேன். ஒனியனை குட்டி குட்டியாக கட் பண்ணுங்கள், அப்போ தான் அந்த மாவோடு சேர்ந்து பொரியக்குள்ள நல்லா இருக்கும். அது ஒரு ஐம்பது கிராம் அப்படி தான் எடுத்து கட் பண்ணியிருக்கிறேன். தேவையான அளவு நீங்களும் போடுங்க. உப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இந்த ஒரு ஸ்பூன் உப்பு எனக்கு அளவாக இருந்தது. இப்போ ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு போட்டிருக்கிறேன். ஏன் கடலை மாவு போடுறேன்னா அது ஒனியன் வந்து தண்ணி விடும் கொஞ்சம். ஆனால் மாவு வந்து கடலை பருப்பு வந்து நல்லா அரையக்குள்ளே தண்ணி இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் நாம் அந்த வெங்காயத்தை போட்டு மிக்ஸ் பண்ணக்குள்ளே கொஞ்சம் தண்ணி விடும். அதுக்காக தான் கடலை மாவு போடுறது. நீங்கள் வெங்காயம் போடாமல் சும்மா செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் மாவு போட தேவையில்லை. வெங்காயம் போட்டு செஞ்சிங்கன்னு சொன்னால் கண்ணாலைக்கு வைக்க இயலாது, கொஞ்ச நாளைக்கு தான் வைக்கலாம். நீங்கள் வெங்காயம் போடாமல் செஞ்சிங்கன்னா கண்ணாலைக்கு வைக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுது. பாருங்கள், கொஞ்சம் தண்ணி இல்லைனா இப்படி புளிஞ்சிங்கன்னு சொன்னால் இப்படி வரணும். இதுதான் பதம், சரியான பதம். உப்பு புளியம் பார்த்தேன், அளவாக இருந்தது. இந்த ஒரு ஸ்பூனே அளவாக இருந்துச்சு. நல்லா கையால் தான் இப்போ செஞ்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணணும், அப்போ தான் நல்லா இருக்கும் பக்கோடா. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அடுப்பில் சட்டியை வச்சு நல்லா சூடாகினதும் நல்லா அகலமான சட்டி தான் எடுத்துருக்கேன். அப்போ உங்களுக்கு போட ஈஸியாக இருக்கும். ஆயிலை கொஞ்சம் கூட விடுங்க, அரைவாசிக்கு விடுங்க. இப்போ கொஞ்சத்தை போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், எண்ணெய் நல்லா கொதிக்கணும். நீங்கள் மீடியத்துக்கும் ஹைக்கும் இடையில் வைங்க. இது போடக்குள்ள கவனமாக போடணும். நீங்கள் இப்படியும் போடலாம், இல்லை அஞ்சு விரலால் பெரிய விரலாக அப்படி அமர்த்திட்டு நாலு விரலாலையும் வார மாதிரியும் போடலாம். ஆனால் கையை கவனமாக வச்சு போடணும், நடு சுடும் கையில். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளியும் போடலாம். நீங்கள் ஒரே ஷேப்லாம் போடணுமெண்டு இல்லை, நீங்கள் பக்கோடா அப்படி ஷேப்பில் போடணுன்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் கிள்ளி கிள்ளியும் போடலாம், பல மாதிரியும் போடலாம். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான முறையில் போடலாம். பாருங்கள், நான் போடுறேன், பல முறையிலையும் போடுறேன். ஆனால் கையை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க.
ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு தான் நீங்கள் அகப்பையை போட்டு கிண்டணும், இல்லாட்டி கரைஞ்சிரும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட்டாக பொரிஞ்சு வந்தது. ஹீட்டை வந்து மீடியத்துக்கும் ஹைக்கும் இடையில் வச்சுக்கொள்ளுங்க. அப்போ பொரியும், இல்லாட்டி பொரியாது, அவிஞ்ச மாதிரி வரும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நீங்கள் பொரிஞ்சு எடுக்கணும். அப்போ தான் உள்ளுக்கெல்லாம் நல்லா பொரிஞ்சு மொறு மொறுப்பாக இருக்கும். பாருங்கள், இது அளவான பருவத்தில் பொரிஞ்சு வந்துட்டுது. இப்போ நீங்கள் எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் டிஷ்யூவை போட்டு இறக்கி எடுங்க. அப்போ தான் அந்த ஆயிலெல்லாம் இழுத்தெடுக்கும் டிஷ்யூ. அப்புறம் எல்லாத்தையும் இறக்கிட்டு காட்டுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும் நல்லா பொரிஞ்சு. இப்போ ரெண்டாவது தடவும் போட்டு காட்டுறேன். அதே மாதிரி தான் முதல் போட்ட மாதிரி தான் போட்டிருக்கிறேன். ஆனால் கையைத்தான் கவனமாக பார்க்கணும். நீங்கள் போடக்குள்ள கொஞ்சம் உயர்த்தி வச்சு பிடிச்சி போடுங்க. ஒருமா பனிக்கையும் வேணாம், ஒருமா உயர்த்தியும் வேணாம், ஒரு அளவுக்கு வச்சு போடுங்க. இப்போ பொரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுங்க. இப்படி எல்லாத்தையும் பொரிச்சிட்டு காட்டுறேன். பாருங்கள், எல்லாத்தையும் இப்போ பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ இதே சட்டியில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாயையும் பொரிச்சு எடுத்துருக்கிறேன். இந்த டெக்கரேஷனுக்கு போடுறதுக்காகவும், ஆனால் போட்டு சாப்பிடக்குள்ள நல்லா இருக்கும். பக்கோடாவோட சாப்பிடக்குள்ள நல்லா இருக்கும். மொறு மொருண்டு உரைப்பாகவும் இந்த கருவேப்பிலையும் நல்லா இருக்கும் சாப்பிட. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு போடுங்க. இந்த சூட்டுலேயே அது பொரிஞ்சிடும். இப்போ இதை பாருங்கள், இதையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ பொரிச்செடுத்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டுட்டேன். அவ்வளோ அழகாக வந்துக்கிட்டு போனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.